அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இம்முறை கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டுக்காக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறத்துக்கு இருக்குது. அதனால் இது வந்து இந்த பதிவு வந்து யாருக்குன்னு சொன்னாக்கா, முசப்பிட்டி வட்டார மக்களுக்கு, எங்களோட சகோதரரால் முதலாவது அவர் களத்தில் இறங்கிக்கார். மக்களுக்காக, நான் மக்களுக்காக பாடுபடுற ஒரு ஆள். அவர் வந்து HM பர்மீன் அவர்கள் வந்து களமிறங்கிக்கார். அதுவும் டெலிஃபோன் சின்னத்தில். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவரை பற்றி நான் அந்த முசப்பிட்டி வட்டார மக்களுக்குன்னு பெருசாக சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அவர் வந்து மறைமுகமாக நியாயமான சமூக சேவை செஞ்சவர் ஒரு ஆள், சமூகத்துக்காக செஞ்ச ஒரு ஆள், சமூக சேவையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ஆள், மிகவும் வேகமான ஒரு ஆள். சமூகத்துக்காக சேவை செய்யணும்னு சொன்னால் வேகமாக குரல் கொடுக்குற ஒரு ஆள். முசப்பிட்டி மக்களுக்கு அனைவருக்கும் இது தெரிஞ்ச ஒரு விடயம். ஏன்னா அதனால் இம்முறை 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறத்துக்கு இருக்குது. உங்களுடைய அன்பார்ந்த வாக்கை அவருக்கு புள்ளிட்டு, டெலிஃபோன் சின்னத்துக்கு புள்ளிட்டு அவரை நீங்கள் வந்து நிச்சயமாக சபை உள்ளுக்கு அனுப்ப வேண்டும். அனுப்பி உங்களுடைய உரிமையை அவர் தட்டி கேட்பார். கேட்கக்கூடியவர் அவர். சமூகத்துக்கு கஷ்டப்பட்டு ஒரு உரிமையை எடுக்கக்கூடிய ஒரு ஆள், துணிச்சலான ஒரு ஆள். ஏன்னா அவர் மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இவ்வாறான ஆட்கள் தான் எங்களுக்கு தேவை. ஏன்னா அதை சுற்றி உங்களுடைய வாக்கை வீணாக்கிறாதீங்க. வீணாக்கிறாமைக்கு கம்பீரமாக துணிச்சலாக உள்ளவர் அவர். ஏன்னா பெருசாக சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. ஆனால் முசப்பிட்டி மக்கள், வட்டார மக்களுக்கு அவர் கிடைச்ச ஒரு பொக்கிஷமான ஒரு மனிதன். அதனால் கம்பீரமாக, ஏன்னா வேகமான ஒரு ஆள், நம்பிக்கையான ஒரு ஆள். ஆகையினால் உங்களோட வாக்கை வீணடிக்காமல் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செல்லுமாறு மிக தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு.